மீன் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு மீன் எடுத்து வச்சுருக்கேன். சுத்தம் பண்ணி உப்பு போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். புளி இந்த அளவு எடுத்து ஊற வச்சுக்கிறேன். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் ரெடி பண்ணிக்குவோம். மீன் குழம்பு ரெடி பண்ணிக்குவோம். குழம்பு பொடி நாலு ஸ்பூன் போட்டுக்கிறேன். மிளகா பொடி ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறேன். கரைச்சி வச்சுருக்க புளியை ஊற்றிக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்குவோம். குழம்பு கரைச்சிக்கிட்டே ரெடி ஆயிடுச்சு. இப்போ குழம்பு தாளிச்சுக்குவோம். கிராமத்துலலாம் இந்த மாதிரி தான் வைப்பாங்க. இது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ குழம்பு தாளிச்சுக்குவோம். குழம்ப மண் சட்டியில் தா வைப்போம். அப்போ தான் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சட்டி சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறேன். மீன் குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் கூட வச்சா தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாகட்டும். சோம்பு கொஞ்சம் வெந்தயம் கொஞ்சம் எடுத்திருக்கேன், போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு, பச்சை மிளகா அஞ்சு, மூணு சின்ன தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் சேர்த்து வதக்கிக்குவோம். ஃபஸ்ட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு செவக்கிற அளவுக்கு வதக்கணும். தக்காளியை போட்டுக்கிறேன். தக்காளியும் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இதே விறகடுப்பில் வச்சா இன்னும் டேஸ்ட் இருக்கும். விறகடுப்பு இல்லாதனால கேஸ் அடுப்பில் வைக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கரைச்சி வச்சுருக்க குழம்பு சேர்த்துக்குவோம். உப்பு புளி எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு தண்ணி தேவையான அளவு ஊற்றி மூடி வச்சுருவோம். நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. குழம்பு நல்லா கொதிச்சு வத்திடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்குவோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.